திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தாள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லை போகிறாரு. தில்லையில் இறைவனை ஐந்து பேர் அறிவும் கண்களே கொல்ல அளப்பரும் கர்ணங்கள் நான்கும் சிந்தையே ஆக என்று மனம் ஒன்றி வழிபாடு பண்ணுறாரு. அதை நம்ம சேக்கிழார் பெருமான் காமிக்கிறார். மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாம் என்று கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சிமேல் குவித்து பண்ணினால் பதிகம் பாடினார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அப்படி அவர் மனம் ஒன்றி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இறைவன் வானத்தில் அசரீரியாக சொல்கிறார், ஆரூரில் வருக நம்பால் அப்படின்னு வானத்தில் ஒளி கேட்கிற உடனே அவர் போகிறாரு. ஆரூர் போகும் வழியில் உமையம்மை முளைப்பால் கொடுத்து அந்த முளைப்பால் அமுது உண்ட திருஞான சம்பந்த பெருமான் பிறந்த அந்த பேறு பெற்ற தலமான 12 காரண பேர்களை உடைய அந்த திரு கழுமலம் வர்றாரு. இது ஆளுடை பிள்ளையார் திரு அவதாரம் செய்த தலமாச்சே அப்படின்னு சொல்லி அதில் மிதிக்கிறதுக்கு அஞ்சி எல்லையிலேயே நின்று வணங்குறாரு. வணங்கி வளமாக திருக்கழுமலத்தை வலம் வர்றார். வரும் பொழுது பெருமான் கைலையில் வீட்டிருக்கக்கூடிய கோலத்தை காட்டுறாரு. அப்போ கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே அப்படின்னு சொல்லி இந்த பதிகம் பாடுறாரு. பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சாதலும் பீரத்தலும் தவிர்த்தென்னை வகுத்து தன்னருள் தந்தயம் தலைவனை மலையின் மாதினை மதித்தங்கோர் பால் கொண்ட மணியை வருபுனல் சடையிடை வைத்த எம்மானை ஏதிலன் மனத்துக்கோர் இருமுண்ட நீரை என் வகை ஒருவனை எங்கள் பிரானை காதில் வெண்குளையனை கடல் கொள்ள மிதந்த கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. மற்றொரு துணையினி மறுமைக்கும் காணேன் வருந்தலுற்றேன் மறவா வரம் பெற்றேன் சுற்றிய சுற்றமும் துணையென்று கருதேன் துணையென்று நான் தொழப்பட்ட ஒன் சுடரை முத்தியும் ஞானமும் வானவரறியா முறை முறை பல பல நெறிகளும் காட்டி கற்பனை கற்பித்த கடவுளை அடியேன் கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. திருத்திணை நகர் உரை சேந்தன் அப்பன் என் செய்வினை அறுத்திடும் செம்பொன்னை அம்பொன் பொருத்தனை அல்லது இங்கு ஆரையும் உணரேன் உணர்வு பெற்றேன் உய்யும் காரணம் தன்னால் விருத்தனை பாலனை கனவிடை விரவி விழித்தெங்கும் காண மாட்டாது விட்டு இருந்தேன். கருத்தனை நிறுத்தம் செய் காலனை வேலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மலை கரும்பும் மலர் கொன்றையினானை வளைக்கலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். பிழைத்தொரு கால் இனி போய் பிறவாமை பெருமை பெற்றேன் பெற்றதார் பெருகிற்பார். குலைக்கரும் கண்டனை கண்டு கொள்வானே பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன். கலைக்கரும்பும் கதலி பல சோலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. குண்டலம் குலை திகழ் காதனே என்றும் கொடுமழு வாட்படை குலகனே என்றும் வண்டலம்பும் மலர் கொன்றையன் என்றும் வாய்வெருவித்து தொழுதேன் விதியாலே. பண்டை நம் பல மனமும் கலைந்து ஒன்றாய் பசுபதி பதி வினவி பல நாளும் கண்டலம் கலிக்கரை ஓதம் வந்துளவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. வரும் பெரும் வல்வினை என்றிருந்து எண்ணி வருந்தலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். விரும்பி என் மனத்திடை மெய்குளிர் பெய்தி வேண்டி நின்றே தொழுதேன் விதியாலே. அரும்பினை அலரினை அமுதினை தேனை ஐயனை அரவன் என் பிறவி வேறறுக்கும் கரும்பினை பெரும் சென்னல் நெருங்கிய கழனி கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. அயலவர் பரவவும் அடியவர் தொழவும் அன்பர்கள் சாயலுள் அடையலுற்றிருந்தேன். முயல்பவர் பின் சென்று முயல்வளையானை படுமென மொழிந்தவர் வழிமுழுது எண்ணி புயலினை திருவினை பொன்னினதொளியை மின்னினது உருவை என்னிடை பொருளை கயலினம் சேலொடு வயல் விளையாடும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே.
நினைதரு பாவங்கள் நாசங்களாக நினைந்துமுன் தொழுது எழப் பட்ட ஒண்சுடரை மனைதரு மலைமகள் கணவனை வானோர் மாமணி மாணிக்கத்தை மறைப்பொருளை புனைதரு புகழினை எங்களது ஒளியை இருவரும் ஒருவன் என்று உணர்வரிய அவனை கனைதரு கருங்கடல் ஓதம் வந்து உலவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப வஞ்சனை செய்தவர் பொய்கையும் மாய துறையுறக் குளித்து உளதாக வைத்துய்த்த உண்மையன் உந்தகாய் விண்மையை ஓரேன் பிறையுடைச் சடையனை எங்கள் பிரானை பேரருளாளனை காரிருள் போன்ற கறையணி மிடறுடை அடிகளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. செழுமலர் கொன்றையும் கூவிள மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்திட்டு எழுமலர் கண்ணினை அடியவர் கல்லால் அறிவரிது அவன்திரு அடியிணை இரண்டும் கழுமல வளநகர் கண்டு கொண்டு ஊரன் சடையன் தன் காதலன் பாடிய பத்தும் தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே. தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே. திருச்சிற்றம்பலம். திருநிலை நாயகி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி.